GURU KATAKSHAM PARIPOORNAM.
ஒருத்தனை போய் பாபின்னு சொல்ல நமக்கு என்ன ரைட்டு உண்டு? ஒருத்தனை போய் சீன்னு சொல்ல நமக்கு என்ன ரைட்டு உண்டு? நாம் ஒருத்தனுடைய குறைய சொன்னோம்னா நம்முடைய குறைய எத்தனை பேர் சொல்றாளோ யாருகண்டு? புகழறவர்களையே சந்திச்சு விடுறது பெருமை இல்லை. நம்மளை யார் புகழறாளோ அவளுக்கு செகண்ட் கொடுத்துட்டு அவளிடத்திலேயே பழகி விட்டு போயிடுறது. நிந்தக்கு நியர் பசியே அப்படின்னார் கபீர்தாசர். யார் உன்னை தூஷிப்பனோ அவன் பக்கத்துல இரு, ஸ்தோத்திரம் பண்றவன் பக்கத்துல இருக்காதேன்னு. உன்னை ஸ்தோத்திரம் பண்றவன் பக்கத்துல இருந்தேன்னா நீ கெட்டு போடுவ. நிந்திக்கிறவன் பக்கத்துல இருந்தியானா இப்படிலாம் அவன் சொல்றானே, வாஸ்தவமா அந்த தப்புலாம் நம்ம இடத்துல இருக்கோ, நாம் அதை திருத்திக்கலாமா அப்படின்னு நமக்கு தோணுமா? நல்லவாளா இருந்தாக்க. வெறும் துணியும் வெறும் சோப்பும் மட்டும் இருந்தா போறாது இல்லையா, அது வெளுக்கிறதுக்கு பிறகு எதுனா தண்ணீர் வேணும். ஜலாசயத்தினுடைய பக்கத்துல ஒரு நாள் சோப்பு இல்லாத போனாலும் கூட ஜலாசயமும் தண்ணீர் இருந்தா கூட நினைச்சு விட்டு நாலு வெறுமனை துவைச்சா கூட அது அழுக்கு போயிடும். சோப்பு இருக்கு ஆனா ஜலம் இல்லை, துணி இருக்கிறதுனால மட்டும் அது வெளுப்பா போயிடாது. அதுபோல சோப்பு போலே நம்முடைய புகழ சொல்றவா, ஜலம் போலே நம்முடைய தோஷம் சொல்றவா. சோப்பை காட்டிலும் ஜலம் தோஷத்தை நீக்கும். அதனால நிந்தனை பண்றவாளுடைய பக்கத்திலேயே இரு அப்படின்னு ஒரு உபதேசம் பண்றா. யாரையும் சீ நோ தூணோ சொல்ல நமக்கு உரிமை கிடையாது. எல்லாம் பரமாத்மாவனுடைய ஸ்வரூபம்.